நடிகை meera jasmine ஒரு காலத்தில் தமிழ் மற்றும் மலையாள சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். கேரளாவில் பிறந்த meera jasmine இவருக்கு இரண்டு சகோதரி மற்றும் இரண்டு சகோதரர்கள். தனது பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியில் சேர்ந்து மூன்று மாதத்தில் இவருக்கு மலையாள படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது இவருக்கு வெறும் வயது பதினாறு மட்டும்தான். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட நடிகை meera jasmine அந்த படத்தில் நடித்தார். பின்னர் தொடர்ந்து பல வா பட வாய்ப்புகள் இவருக்கு வர துவங்கியது. The run திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் மாதவனுக்கு ஜோடியாக நடித்து அறிமுகமானார். தொடர்ந்து வாய்ப்புகள் வந்து குவிய துவங்கிய நிலையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என மூன்று மொழிகளிலும் மாறி மாறி நடித்து பிஸியானார். இன்று வரை அறுபது படங்களில் நடித்துள்ளார் meera jasmine. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் மிகவும் பிஸியாக நடித்து வந்த meera jasmine இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிற்கு பிறகு பட வாய்ப்புகள் குறைந்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேசிய விருதும் வாங்கிய இவர் இரண்டாயிரத்தி ஆறு, ஏழு, எட்டு ஆண்டுகளில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளில் தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருதையும் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு இவருக்கு கலைமாமணி விருதும் வழங்கியது. இந்த வயதிலும் சற்றே கில்மாவான புகைப்படங்களை தற்போது பதிவிட்டு இளசுகளை தன் பக்கம் ஈர்த்து வருகிறார் meera jasmine. இவர் வெளியிட்டுள்ள சில புகைப்படங்களை பார்த்த காஜி ரசிகர்கள், அட இந்த வயசுலையும் முன்னழகை காட்டி எங்களை கவர்ச்சி அடைய எங்களை கவர்ச்சி காட்டி எங்களை காலி பண்ணுறீங்களே மீரா, இதெல்லாம் நியாயமானு கமெண்ட்டில் கண்ணா பின்னான்னு கேட்டு வராங்க. சில ரசிகர்கள் ஏடா கூடமாகவும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. உண்மையிலேயே meera jasmine உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.